வணக்கம் எல்லாருக்கும், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வ்ளாகில் நம்ம கவுண்டியில் சாண்டா விசிட் வராங்க. I think fireman அவங்க ட்ரக் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ சின்ன சுட்டீஸ்க்கெல்லாம் அப்படி இந்த மாதிரி ஹாய் வேவ் பண்ணிட்டே வருவாப்பில். வெளியில் டாப்பில் உட்காந்துட்டு அந்த மூன் ரூஃப் கிட்டக்க சாண்டா மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு, அப்புறம் அங்கே நியர்பை இருக்கிற குட்டீஸ்க்கெலாம் இறங்கி போய் வேறு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இருக்காங்க.
No, I can never do that. They're coming so close. How do they even balance on the top of the car? How do they?
Truck.
Can they even sit on that? That's very cool. You know what? At least saw the wet in. Well, I've been inside a fire truck before. No, it's Kia's turn.
சாண்டா மாதிரியா இன்றைக்கி நம்ம வீட்டு சின்ன வண்டியும் ரெட் கலர். அப்படியே நம்ம வந்து இந்த கம்மிங் கிறிஸ்மஸ்க்கு ட்ரீ செட்டப் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் பால்ஸ் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி லைட்டிங் வந்து ப்ளக் பண்ணி எலக்ட்ரிக்கல் லைட்டிங் எஃபெக்ட். இதில் அதனால் டெக்கரேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா சும்மா அந்த பர்த்டே இது, அப்புறமா இந்த லபுபு வந்து பெரிய சுட்டியோட பர்த்டேல ஒருத்தவங்க கொடுத்தது. இது வந்து அவங்க சின்ன சுட்டி அவங்க மேக் பண்ண கீ ரிங் ஹோல்டராக ஒரு ரெண்டு மேக் பண்ணியிருக்காப்புல, மூணு இந்த பிரேஸ்லெட் மேக்கரோட சேர்த்து. அந்த இது வந்து நம்ம கொலு போயிருந்த இடத்துல அவங்க விநாயகர் இருந்துச்சு ஆக்சுவலாக, அது வந்து ஸ்டிக் பண்ண மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் இப்போ நம்ம டெக்கரேஷன் வச்சுருக்கோம். இது ஒரு can opener keyring layering டைப்லாம் இல்லாமல் இது சும்மா சிம்பிள் ஆர்டிஃபிஷியல் கிறிஸ்மஸ் ட்ரீ. பொதுவாக நவம்பரில் பெரிய சுட்டியோட பர்த்டே அண்ட் thanks giving ரெண்டும் போட்டி போடும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்மஸும் அப்புறம் பிள்ளையார் நோம்பு கோயில் வச்சிருக்கிறது, அது ரெண்டுமே சேர்ந்து ஒரே நாளில் வருது. ப்ளஸ் ஐயப்ப டிவோட்டிஸ் மாலை போடுறது எல்லாமே. நெக்ஸ்ட் vlogல பார்ப்போமாங்க. நன்றி. லைக்.